நம்மோடு கூட இருக்கிற தேவன் எப்படிப்பட்டவனா? சேனைகளின் கர்த்தர். அதாவது வானத்துல அவரை தொழுது கொள்ள, அவரை போற்றி புகழ, அந்த இடத்துல பரலோகத்துல அவர்களுக்கு தேவ தூதர்கள் எல்லாரும் இருக்காங்க இல்லையா? அந்த சேனைகளுக்கெல்லாம் அவர் கர்த்தரா இருக்கிறார். வானத்துல அந்த ஆகாய மண்டலத்துல அவர் வந்து எவ்வளவு ஒரு நட்சத்திரங்களையும் சூரியனையும் சந்திரனையும் படைத்திருக்கிறார்களே, அந்த கோள்கள் எல்லாம் அவருடையது இல்லையா? அதற்கு அவர் சேனையின் அவர் தலைவராக இருக்கார், அவர் கர்த்தராக இருக்கார். அந்த சேனைகளுக்கெல்லாம் அவர் கர்த்தராக இருக்கார். அது மாத்திரமல்ல, இங்க பூமியில அவரோட படைப்பாகிய நம்ம எல்லாரும் அவர்களோட அவரோட ரட்சிப்புனால வந்த நம்ம அவரோட சேனைகளை நம்ம எல்லாரும் பங்கு இருக்கோமா? சோ எப்படியா சேனைகளின் கர்த்தர் எப்படி வானத்திலையும் அவர் அந்த அவருக்கான ஒரு சேனை கூட்டம் இருக்கு, இங்க பூமியிலயும் அவருக்கான சேனைகளை நம்மள வச்சிருக்காரு. இப்படிப்பட்ட சேனைகளின் தலைவராக அவர் இருக்கிறார். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஆமீன். யாக்கோபின் தேவன் உயர்ந்த அடைக்கலமானவர். நமக்கு ஒரு அடைக்கலம் உண்டுங்க. அடைக்கலம் அப்படின்னாக்க ஒரு பாதுகாப்பு, ஒரு ப்ரொடெக்ஷன்.